Hello friends, welcome to Jmomskitchen. இந்த வீடியோவில் நம்ம ஒரு ரெசிபி விலாக் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப நாள் ஆச்சு நம்ம ரெசிபி வீடியோ போட்டு. ஸோ அதனால் இந்த வீடியோவில் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படியே லைக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நீங்கள் தம்ப்நெயிலில் பார்த்த போலவே, டைட்டிலில் பார்த்தது போலவே நம்ம மீன் குழம்பு தான் வைக்க போகிறோம். ஸோ சூப்பரான டேஸ்டியான மீன் குழம்பு வில்லேஜ் ஸ்டைலில் தான் வைக்க போகிறோம். எப்படி செய்ய போகிறோன்றதை வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு குழம்பு வைக்கிறதுக்கு தேவையான வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, அதுக்கப்புறம் பூண்டு வந்து உரிச்சிட்டு நசுக்கி வச்சுருக்கேன். ஸோ இது போல் நம்ம எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு ஆரம்பித்தோம் அப்படின்னா நம்மளோட ஒர்க் வந்து சீக்கிரமாகவே முடிஞ்சிடும். இங்கே பார்த்தீங்கன்னா நல்லா முழு மாங்காய், ஒட்டு மாங்காய் வந்து கட் பண்ணிவிட்டு கொத்தமல்லி வச்சுருக்கேன். இங்கே கொஞ்சம் பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். அது லாஸ்ட்டாக நம்ம வந்து சேர்த்துக்கிறதுக்கு. இங்கே வந்து சாதத்துக்கு வந்து ஒலை போட்டிருக்கேன். இண்டக்ஷன் ஸ்டவ்வில் வச்சுருக்கேன். இந்த மாதிரி சில்வர் பாத்திரம் வச்சுருந்தோம் அப்படின்னா இண்டக்ஷன் ஸ்டவ்வில் நம்ம சாதம் வடிச்சிக்கலாம். இதனால நம்மளுக்கு வந்து சிலிண்டர் ரொம்ப கம்மியாகவே யூஸ்ஃபுல்லாக யூஸ் ஆகும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா பாறை மீன், இது வந்து வஞ்சர மீனோட தலையும் வாலும் எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா ஒரு மிக்சடான குழம்பு தான் இன்றைக்கி வைக்க போகிறோம். இங்கே வந்து கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றியாச்சு. நல்லெண்ணெய், அதுக்கப்புறம் வந்து ரீஃபண்ட் ஆயில் ஊற்றிக்கிறேன்.
ஆயில் இங்கே காட்டுங்க. எண்ணெய் காஞ்சிச்சு. கடுகு, வெந்தயம், அதுக்கப்புறம் வடகம், வஞ்சர டப்பி, கருவேப்பிலை, கொத்தமல்லி போட்டுக்கேன். ஓகேவா? நல்லா நசுக்கி வச்சுருக்க பூண்டு ஒரு கொத்து அப்படியே அள்ளி போட்டுக்கேன். வதக்கிக்கலாம். வெங்காயம் எடுத்து போட போகிறோம். வெங்காயம் வதங்கிறதுக்கு உப்பு போட்டுக்கலாம்.
கட் பண்ணிக்கலாம்.
ஸோ வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகட்டும். ப்ரௌன் ஆன பிறகு நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
வெற்றிவேல், என் ஃபோன் எடுத்து ஒரு ஷார்ட் எடு, அப்படியே லாங்குக்கு வேணும். தக்காளி போட்டுக்கலாம்.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வெங்காயம் வதங்கிடுச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை இந்த மாதிரி கொஞ்சம் நசுக்கி கசக்கி போட்டோம் அப்படின்னா சீக்கிரம் வதங்கிடும். ஸோ கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை நான் இதில் சேர்த்துக்கிறேன்.
செதறது அதான் வருதாண்ணா, செதறினது செதறினது ஃப்ரேமில் வந்துருச்சான்னு.
ஸோ தக்காளி போட்டாச்சு. தக்காளி நல்லா வதக்கணும். அப்போ தான் வந்து குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கட்டும், நான் காமிக்கிறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. நல்லா தொக்கு ரேஞ்சுக்கு வந்துடுச்சு பாருங்கள். ஸோ இதை மாதிரி நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து குழம்பு கூட்டி விட்டோம் அப்படின்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மீன் குழம்பு எப்பயுமே வந்து நல்லா கொதிக்க விடணும். நான் கொதிக்க விட்டு நல்லா கொதித்த பிறகு மீன் போட்டிங்க அப்படின்னா குழம்பு வந்து செம்ம ருசியாக இருக்கும். நான் வந்து வறுக்கிறதுக்கு தனியாக, குழம்புக்கு தனியான்னு சொல்லிட்டு மீன் பிரிச்சுட்ருக்கேன். இதுதான் இந்த மீன் தான் அதிகபட்சமாக வந்து நாங்கள் வாங்குறது வந்து இந்த ரெண்டு மீன் தான். ஸோ அதுதான் இன்றைக்கி வந்து ஸ்பெஷலாக குழம்பு வைக்க போகிறோம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா நல்லா மீ நம்ம வெங்காயம் தக்காளி வதங்கிடுச்சு. ஸோ அதுக்கு அடுத்தது நம்ம குழம்புக்கு தேவையானது முக்கியமாக மிளகாத்தூள். ஸோ குழம்பு மிளகாத்தூள் தான் நம்ம இப்போ சேர்க்க போகிறோம். குழம்பு மிளகாத்தூள் இதோடவே சேர்த்து.
மூணு, ஆறு, அஞ்சு, ஏழு, எட்டு, பதினாறு, எட்டு, பதினொன்று, பன்னெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். ஏன்னா நம்ம வந்து நூறு கிராம் அளவுக்கு புளி ஊற வச்சு வச்சுருக்கேன். அப்போ இந்த அளவுக்கு நம்ம மிளகாத்தூள் போட்டால் தான் குழம்பு நல்லா எடுப்பாக இருக்கும். அண்ட் குழம்பு வந்து ஜஸ்ட் கூட்டுறது மட்டும் தான். இதில் நான் வந்து கொதிக்க விடுறதுக்கு நல்லா பெரிய பாத்திரத்தில் வச்சு கொதிக்க விடுவேன். ஏன்னா ரெண்டு நாளைக்கு மீன் குழம்பு வைக்கிறேன் நான். ஸோ நம்ம இந்த மாதிரி எங்கே வச்சுருக்கோம் ஃப்ரேம் இது போல் வந்து நம்ம வதக்கும் போது எண்ணெய் சீக்கிரமாக வந்து பிரிஞ்சு வரும். அதுக்காக தான் இந்த மாதிரி வதக்குறேன். தண்ணி ஊற்றிக்கலாம். ஓகே, நம்மளுக்கு எவ்வளோ குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு புளி கரைச்சி ஊற்றிடலாம். ஓகேவா? இது ஒரு கொதி வரட்டும்னு அதுக்கப்புறமேட்டு புளி ஊற்ற போகிறேன். ஸோ ஒரு கொதி கொதிச்ச பிறகு காமிக்கிறேன். ஓகே, நம்ம வந்து வெங்காயத்துக்கு மட்டும் வதக்கிறதுக்கு தான் உப்பு போட்டோம். இப்போ இந்த ரெசிபிக்கு உப்பு போடுறோம். மூணு ஸ்பூன் போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா நம்ம பார்த்துட்டு லாஸ்ட்டாக உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா மீன் போட்ட பிறகு உப்பு இழுக்கும், மீனில் உப்பு இறங்கும். அப்போ பத்தலை அப்படின்னா உப்பு போட்டுக்கலாம் லாஸ்ட். இது வந்து இன்றைக்கி வந்து உப்புலாம் கரெக்டாக இருக்குது. மிக்சட் மீன் குழம்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நெய் சுதும்பா, நெய்ப்பாறையா, இது நெய்ப்பாறை மீன், இது காரப்பொடி, இது வந்து பார்த்தீங்கன்னா வஞ்சரத்தோட தலையும் வாலும். ஸோ எல்லாமே சேர்த்து இன்றைக்கி குழம்பு வைக்க போகிறேன். இது வரைக்கும் இந்த மாதிரி மிக்சட் மீன் குழம்பு வச்சதில்லை, இதுதான் ஃபஸ்ட் டைம். ரெண்டு புளிப்புக்கு மாங்காய் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்ல. ஒட்டு மாங்காய் யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஓகே சரிப்பா, இது ஒரு கொதி வரட்டும், அதுக்கப்புறமேட்டு புளி ஊற்றிக்கலாம். ஓகேவா? வரேன். குழம்பு நல்லா கொதிக்குது. என்னம்மா
இங்கிலீஷ் ஃபோன் பண்ணியிருக்கேன்.
புளி வந்து ஊற வச்சிருந்தோம் இல்லையா, நல்லா நம்ம வந்து இந்த மாதிரி பிழிஞ்சுக்கிட்டு அதை வடிகட்டி நம்ம இதில் ஊற்ற போகிறோம். ஸோ இது வந்து பாத்திரம் வந்து இதில் பத்தாது, இது ஜஸ்ட்டு தாளிக்கிறதுக்காக தான் நம்ம இந்த பாத்திரம் யூஸ் பண்ணோம். நான் ஸ்டார்டிங்கே உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன், குழம்பு வந்து நல்லா ஃப்ரீயாக இருக்க பாத்திரத்தில் கொதிச்சா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
ம்.
நான் போட போகிறது இப்போ மாங்காய். ஆல்ரெடி புளிப்பாக இருக்கிறதுனால ஒரு கொட்டையும் ஒரு ரெண்டு பீஸ் மட்டும் போட்டிருக்கேன். அடுத்தது இதில் இருக்க மீன் எடுத்து இங்கே விடுறதை தான் எடுக்கணும்.
வாவ், மழை மழையை காமிங்க, மழையை காமிங்க, வீடியோவில் மழையை காமிங்க. என்ன மழை இல்லை.
அது வேறு அப்புறம் அவங்க வீட்டு எடுக்கிறாங்க, தப்பாக நினச்சிக்க போகிறாங்க.
அதுக்கப்புறம் வஞ்சர பீஸ் மிக்சடு தான் இன்னைக்கு. மூணு வகை மீன். குழம்பு கொதிக்கிறதுக்குள்ள அந்த பக்கம் ரசம், இங்கே வந்து மீன் வறுக்கிறதுக்கு தோசைக்கல் போட்டேன். இன்னும் சாதம் வடித்து விட்டாச்சு, சாப்பாடு ரெடி. ஓ மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஓகே, ஒரு பீஸ் பெருசாக போட்டுட்டேன். நல்லா கொதிக்கட்டும். சாப்பாடு வடிச்சாச்சு. அடுத்தது அந்த இல்லையா அதை யூஸ் பண்ண போகிறேன். கலர்ஃபுல்லான ஒன்றுமே இல்லை. இதில் வந்து உப்பு, ஃபிஷ் ஃப்ரை மசாலா இந்த முறை புதுசாக, ஏன்னா எப்பயுமே குழம்பு மிளகாத்தூள் தான் போட்டு செய்வேன். இந்த முறை ஃபிஷ் ஃப்ரை மசாலா ஆக்சுவலாக இது பொரிச்சு எடுக்க யூஸ் பண்ணுவாங்க. நான் வந்து ஆயில் அதிகமாக வேண்டான்றதுனால தோசைக்கல்லையே போட்டு வறுக்கிறேன். உப்பு மாங்காய்
இதோ மாடியில இருக்காரா?
ஆரம்பிச்சிட்டேன்.
நீங்கள் தான் சொன்னீங்க பசிக்குதுன்னு.
ம். டேய், இங்க வா.
ஒயிட் ரைஸ் நல்லா மழை மழைக்கு நித்த நித்தம் நெல்லிச்சோறுன்ற மாதிரி ஆவி பறக்க ஒயிட் ரைஸ், மீன் குழம்பு. நித்த நித்த நெல்லிச்சோறு
அந்த ரச பவுலை நவுத்துங்கம்மா.
நேத்து வச்ச மீன் குழம்பு என்னையாச்சு?
அந்த ரச பவுல் மட்டும் நவுத்தி விடுங்களா?
வரேன்ப்பா. இது வந்து வஞ்சர மீன்.
கை ஒழுகுது.
சைடிஷ்க்கு மீன் வறுவல்,
அம்மா,
ரசம், ஜீரணத்துக்கு.
அம்மா, அந்த ஃபேன் ஒன்றா அந்த மாதிரி உங்கள் ஃபோனில் வரும் அந்த மாதிரி.
ஆ அது பார்த்துக்கலாம். நத்திங். இது வந்து ஃபிஷ் ஃப்ரை மசாலா போட்டு பண்ணது. இது நார்மல் மிளகாத்தூள் போட்டு பண்ணது.
ஸோ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மழைக்கு இதமாக சூப்பராக சுட சுட மீன் குழம்பு, அதுவும் மிக்சட் மீன் குழம்பு, அதை கூட சைடிஷ்க்கு சூப்பரான மீன் வறுவல், ஜீரணத்துக்கு ரசம், இப்படி சூப்பரான எங்கள் சமையல் ரெடி ஆகிடுச்சு. நாங்கள் எல்லோரும் சாப்பிட போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா திடீர் திடீர்னு மழை பெய்யுது. இந்த மாதிரி மழை பெய்யும்போது இந்த மாதிரி சுட சுட சாதமும் சுட சுட மீன் குழம்பும் ஒரு மீன் வறுவலும் வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். ஸோ இந்த வீடியோ பார்த்து ரொம்ப என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ மீன் குழம்பு வைக்கிறது எப்படின்ற வீடியோவை ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட்டு சூப்பரான ஒரு விலாகில் இல்லை வீடியோ, ஐ மீன் ரெசிபி வீடியோலையும் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் take care, tata, bye bye. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு என்ன ரெசிபி வீடியோ வேணும் அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லிவிடுங்க. Take care, tata, bye bye.